இருபத்தி ஐந்து வாசி.
உங்கள் தேவனாகிய கர்த்தரை சேவிக்க கடவீர்கள். அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார். வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன்.
அல்லேலூயா. நல்லா கவனிங்க. இந்த வார்த்தை தெளிவாய் சொல்கிறது, யாரை நீங்க சேவிக்கணும்? சேவிக்கணும்னா யாரை வணங்கணும்? யாரை நீங்க வணங்கணும் அப்படின்றத ஆண்டவர் தெளிவாய் சொல்லியிருக்கிறார். நீங்கள் தேவனை, கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். அப்பதான் அவர் உங்களுடைய அப்பத்தையும் உங்களுடைய தண்ணீரையும் அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் சொல்றது புரியுது? கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியமுள்ள ஜனம். அப்போ நீங்க பாக்கியம் உள்ளவர்களாய் மாற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தேவனை நோக்கி அவர் பிரார்த்தனை பண்ற ஒரு ஜனமாய் மாறணும். பிரார்த்தனை பண்ணி நீங்க ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் பல ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கொடுக்கிறாரு. ஏன்னா ஜெபத்துக்கு அவ்வளோ பெரிய பவர் இருக்கு. இந்த பவர்ஃபுல்லான இந்த ஜெபத்தை நீங்க கையில எடுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில தோல்வி என்ற விஷயமே உங்ககிட்ட வராது. உங்களையே சொல்ல முடியுமா? ஏன்னா நீங்க எடுக்கிற காரியம் ஜெய வீரரை நோக்கி பார்க்கிறீர்கள், தேவனை நோக்கி பார்க்கிறீர்கள். அப்போ தேவன் உங்களுக்கு அநேக ஆசீர்வாதங்களை கொடுக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். அந்த சர்வ வல்ல தேவனை நீங்கள் நோக்கி பார்க்கின்ற பொழுது உங்கள் குடும்பத்திலே அப்பமும் தண்ணீரும் ஆசீர்வதிக்கப்படுகிறது. அது மாத்திரமல்ல, உங்கள் குடும்பத்துக்குள்ளே வியாதிகள் வருவதற்கு அனுமதி இல்லை. இல்லை சொல்ல முடியுமா? இந்த வியாதிகள் உங்கள் குடும்பத்துக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் தேவனை நோக்கி பார்க்கிறவர்களாய் மாற வேண்டும். அல்லேலூயா. உங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்க செய்ய வேண்டிய கடமை என்ன? உங்க தலைமையில கையை வச்சு நான் நல்லா இருப்பேன், என் குடும்பம் நல்லா இருக்கும், என் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, என் சன்னதி நல்லா இருக்கும், என் வீடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க உங்க பிளெஸ்ஸிங் நீங்க சொல்ல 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 அந்த வார்த்தை உங்களுக்குள்ளே ஆம் என்றும் ஆமேன் என்றும் அப்படியே தங்க ஆரம்பிக்கும். அதனால தேவனை நோக்கி பாருங்க. அவர் ஒருவர் தான் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியும். இந்த உலகத்துல நீங்க எதிர்பார்க்கிற அத்தனை ஆசீர்வாதத்தையும் அவர் மட்டுமே கொடுக்க முடியும் என்பதை நீங்கள் தீர்மானித்து செயல்படுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் இன்னும் அதிகமாய் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.